திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
நால்வர் திருவடிகளை வணங்கி நால்வரில் ஒருவரான நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் திருப்பாட்டை இப்போ நம்ம பாட போகிறோம். ஏற்கனவே 2 பாடல்களை ஷார்ட்ஸில் போட்டோம். இப்போ முழுக்க முழுக்க வீடியோவிலேயே போடுறோம். ஏன்னா அனைவரும் பார்க்க மாட்டுறாங்க, ஷார்ட்ஸில் போய் பார்க்க மாட்டுறாங்க. விட்டுடக்கூடாது. நம்ம அடியார்கள் நம்மளுக்குன்னு இருக்கிற உறவுகளெல்லாம் விடக்கூடாது. இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தோம், அவங்கெல்லாம் வந்து பார்க்கலன்னா மனசு வருத்தப்படுது இல்லையா? விடக்கூடாது. அனைவரும் பாருங்க, பார்த்து சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருப்புகலூர் பண் கொல்லி 7ம்திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த தேவாரம்.
34 17 மூணாவது.
காணியேல் பெரிது உடையனே கற்று நல்லனே சுற்றம் நல்கிளை பேணியே விருந்து ஓம்புமே என்று பேசினும் கொடுப்பாரிலை. பூணி பூண்டு உழப்புள் சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்காள் ஆணியாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. காணியேல் பெரிது உடையனே, காணியேல் பெரிது உடையனே கற்று நல்லனே சுற்றம் நல்கிளை பேணியே விருந்து ஓம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை.
பேசினும் கொடுப்பாரில்லை. நீ பெரிய நாளா இருக்கிற
எப்பா உனக்கு இந்த ஊர்லேயே நிறைய நிலம் இப்போ அதெல்லாம் இருக்குது, நீ ரொம்ப பெரிய நிலக்கிழாரு, நீ அப்படியெல்லாம் அப்படின்னு சொல்லியும் என்ன உனக்கு சொந்த பந்தமெல்லாம் உன் வீட்டில் வாழறாங்க, அவ்வளோலாம் வாழ வைக்கிற அப்படின்லாம் என்ன புகழ்ந்தாலும் 10 பைசா பெறாது. பேணியே எம்பா ஒரு வேளை வந்து சாப்பிட்டு போப்பான்னு சொல்ல மாட்டான். அதுவே நம்ம சிவபெருமானை பாடினா பூனி பூண்டு உழ புல் சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்காள் ஆணியாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே.
புகழூர் பாடுமீன் புகழூர் வாழ்வதற்கு
நீங்கள் அவரை பாட ஆரம்பிச்சிங்கன்னா பூண்டு எல்லாத்துக்கும் படி அளக்கிறவன், எல்லாவற்றுக்கும் படி அளக்கக்கூடிய பெருமான் நம்மளுக்கு அந்த
பழைய
அமர் உலகத்தையே ஆளக்கூடிய
ஆள்வதற்கு யாதும்
நம்மளுக்கு வல்லமையை தருவார். ஆணியாய் அமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நான் சொல்லலை, நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார். காணியேல் பெரிது உடையனே கற்று நல்லனே சுற்றம் நல் கிளை பேணியே விருந்து ஓம்புமே என்று பேசினும் கொடுப்பாரிலை. பூணி பூண்டு உழ புல் சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்காள். அந்த புகலூர் சிவபெருமானை பாடுங்க, பாடினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆணியாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துடல் நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரிலை. புரைவல் ஏறு உடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அரையனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
ஆள்வதற்கு
எல்லாம் தலை நரைச்சி சாவுற மாதிரி இருக்கலாம் அந்த கிழவன். அவனை நம்ம புகழ்ந்து பாடுறோம். நரைகள் போந்து மெய் தளர்ந்து உடம்பும் தளர்ந்து போச்சு, மூத்து உடல் நடுங்கி நிற்கும் அந்த கிழவனை. பெரிய பணக்காரனாக இருப்பான். ஐயோப்பா நீ எப்படிலாம் அந்த காலத்தில் வாரி வழங்கின, இப்பயும் வாரி வழங்கிக்கினுக்கிற. வரைகள் போல் திரள் தோழனே, நீ நல்லா அப்படி இருக்கிறப்பா அப்படின்னா தான் நீ வாழ்த்தினாலும் 10 பைசா கொடுக்க மாட்டான்.
வாழ்த்தி கொடுப்பார்கள்.
புரை வெள் ஏறும் அந்த குதிரை மேலே வெள்ள வெள் ஏறு, புரை வெள் ஏறு உடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள்.
உடைய புண்ணியம்
அரையனாய் அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. அந்த வெண் புறவில அழகா அப்படி வந்து மாணிக்க வாசகருடைய கஷ்டத்தை தீர்க்க வருவார்.
ஒருவர்
ஆவணி மூலத்தில் நான் குதிரையை கொண்டுன்னு வரேன்னு சொன்னவர் அந்த வெண் புறவில அப்படி வருவார். அப்படி ஒரு மிடுக்கு, அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு கம்பீரம். யாராலும் அது போல இருக்க முடியாது. ஏன்னா
இருக்கவே இல்லை. இது வரைக்கும் யாரும்
வணங்காத சிரம் குவியாத கரம், அப்படி உக்காந்துருக்காராம் அந்த குதிரை மேலே. அப்படி இருக்கிற எம்பெருமான புகழுங்க. எம்பெருமான புகழ்ந்தா நமக்கு மென்மேலும் நல்ல வளர்ச்சி. நாம் அப்படி மிடுக்கா நாம் வாழலாம். அது எப்பொழுதும் நான் சொல்லுவேன், தேவாரம் திருவாசகம் படிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள யானை பலம் வரும், அப்படி ஒரு தைரியம் வரும். நீங்கள் படித்து பாருங்க. ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் பாடுங்க, ஒவ்வொரு நாளும் பாடுங்க. பாட முடியல கேளுங்க. இப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் போட ஆரம்பிச்சுக்கிட்டேன். எனக்கு போட தெரிஞ்சு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
பாட்டு பாடுறோம்.
அந்த பாடலை எடுத்து பாருங்க. நீங்கள் எங்கேயும் போய் புக்கு கூட தேட தேவையில்லை, அதில் பாடுங்க. தினம் ஒரு ஒரு பாட்டை பாடுங்க. பாடுறத 4 வாட்டி கேளுங்க. இறைவனுடைய திருவருள் உங்களுக்கும்.
கிடைக்கும்.
வாழ்த்தினும் கொடுப்பார் இல்லை. அந்த மாதிரி புரை வெள்ளேறு வெள் ஏறு உடை புண்ணியன் புகழூரை, அந்த புகழூர் சிவபெருமான பாடுமீன் புலவீர்கள்.
பாடுவீர்கள்.
அந்த புலவர்களே, அந்த போய் ஒன்றுமில்லாதவனெல்லாம் புகழ்ந்து கிடக்காதீங்க, சிவபெருமான பாடுங்க. அரையனாய் அமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே.
உலகம் ஆழ்வதற்கு யாதும்
யாழ்ப்பாணர் என்ன பண்ணாரு, அங்கிருந்து வந்து ஒவ்வொரு தலங்களாக சேவிச்சு யாழ் மீட்டி பாடினார். பாடினவங்க அப்போ சுற்றில் இருக்கிற அடியாருங்களுக்கெல்லாம் அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சுதா? இந்த யாழை வச்சுக்கின்னு பாடினா அவரால் தோதா பாட முடியாது, நின்றுக்கணும் பாட முடியாது, கஷ்டமாக இருக்கும். அவருக்கு ஒரு சுந்தர பலகை இடுங்க, அவருக்கு ஒரு பலகை போட்டு உக்கார வைங்க அப்படின்னாரு. நல்லா வாசிக்கிறத நல்லா கேட்டு அப்படி ஒரு அருமையாக ரசித்தார் நம்ம பெருமான். ஏன்னா இசையின் மூலம்தான் வசமாகக்கூடியவர்.
சிவபெருமான்
ஆகையினால தான் சுந்தரர் கூடவே திரிஞ்சார். நீ பாடினா மட்டும் போருப்பா, நீ என்ன கேட்குறியோ தரேன் அப்படின்னு சொல்லி பாடுவார். அந்த பாட சொல்லி கேட்பார். அந்த சுந்தரரை பாட்டை நம்ம எடுத்துன்னு போய் பாடினா, ஓ நம்ம சுந்தரனுடைய பாட்டை பாடுறாங்களே, இவங்களுக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லி நம்ம சிவபெருமான் ஓடி வந்து அருளக்கூடியவர்.
கவனிப்பார்.
வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கு இலியை
இல்லையே
பஞ்சதுட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்செய் செஞ்சடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் நெஞ்சில் நோய் அறுத்து உஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. வஞ்ச நெஞ்சனை மாச அழக்கனை, வஞ்ச நெஞ்சம் மனசு பூரா வஞ்சம், நல்லா சிரிப்ப அப்படின்னு சிரிப்பாங்க, உள்ளுக்குள்ள அவ்வளோ புகைச்சல் இருக்கும்.
இருக்கிறவனை
வஞ்ச நெஞ்சனை மாச அழுக்கனை, மனசுக்குள்ள அவ்வளோ அழுக்கு இருக்குது. பாவியை வழக்கு இலியை பஞ்ச துட்டனை, பஞ்சபாதகம் பண்ணுறதுக்கு அஞ்ச மாட்டான். அப்படியா வந்தவனே எப்பா சாதுவே என்று எவ்வளோ நீங்கள் இருக்கிற இடம் தெரியாது, நல்ல மனுஷையா நீங்கள் அப்படின்னு பாடாதீங்க புலவர்களே. பொன் செய் செஞ்சடை புண்ணியன் புகழூரை பாடுமின் புலவீர்கள் நெஞ்சில் நோய் அறுத்து, உங்களோட நெஞ்சில் இருக்கிற நோயெல்லாம் அறுப்பான்.
அரித்து
உஞ்சு போவதற்கு கடைசி காலத்தில் போய் சேர்றதுக்கு யாதும் ஐயுறவில்லையே, நீங்கள் நல்லபடியாக போவீங்க.
புகழூர் சிவபெருமானை பாடுங்க அப்படின்னு அருமையாக சொல்கிறாரு. இதில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சுந்தரர் சுந்தர தமிழில் அழகாக கொடுத்துருக்கிறாரு. இதை வேறு எந்த மொழியிலையும் போய் டிரான்ஸ்லேஷன் பண்ண வேண்டிய வேலை இல்லை. நால்வரும் நால்வருன்றது இல்லை, 63 நாயன்மார்களும் பாடியிருக்கிறாங்க. இதில் நால்வர் அவ்வளோ ஒரு அருமையாக பாடி வச்சிருக்கிறாங்க. நிறைய பாடல்களை கொடுத்தவங்க இவங்க. எப்படியெல்லாம் பாடியிருக்காங்க பாருங்கள். யாராண்டெல்லாம் போய் 10 பைசா பிரயோஜனம் இல்லாதவனை பொழுதுனிக்கும் போய் கெஞ்சின்னு உட்காந்துன்னு இருக்காதிங்க. அதங்காட்டிக்கும் ஒரு கோயிலுக்கு போய் விளக்க போட்டு, எப்பா என் குறைய கேளுற, எப்பா என் குறைய கேட்குறத விட உனக்கு என்ன வேலை, நான் இப்படி கஷ்டத்தில் இருக்கிறேன், நீ தானே படைச்ச என்ன நீ தானே காக்கணும். எங்கள் அப்பா தான் சொல்லுவார், மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி மரம் வச்சவன் அவன் தண்ணி ஊற்றாத வேறு யார் ஊற்றுவாங்க? அவனிடம் கேளுங்கள், அவன் கொடுக்க காத்திருக்கிறான். அவனுடைய அருளாலே அவன் தாள் வணங்கி மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி அதுக்கும் அவனுடைய அருள் வேணும். அதுக்கு நாம் கொஞ்சமாவது முயற்சி எடுக்கணும். எனக்கு அவனுடைய அருள் இல்லை அப்படிலாம் இல்லை. பல காலம் தொழுது எவ்வளோ நல்லதெல்லாம் நடந்திருக்கு. நான் 2 நாள் போனேன், 3வது நாள் போகல. போகாத முடி ஒரு சூழ்நிலை வரும், ஆனால் போகணும். அதுதான் இறைவனுடைய திருவருள். இன்னைக்கு 2 நாள் வந்தான், இன்னைக்கு 3வது நாள் வரானா பார்க்குறான், என் வழி அறுக்கிறேன் அப்படின்வார். அதெல்லாம் முடியாது, நான் வந்து தான் ஆவேன் அப்படின்னு நம்ம திருநாவுக்கரசர் முடியாத வயசான காலத்தில் நான் போய் கைலாயத்தை போய் தான் போவேன்.
அரசருக்கு கைலாயத்துக்கு
ஏப்பா உன்னால் முடியாது, வயசான ஏன் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, ரெஸ்ட் எடுக்காத போ அப்படின்னுட்டு.
சிவபெருமான் சொல்றாரு.
அதெல்லாம் முடியாது. நடந்தார், நடக்க முடியல. முட்டி போட்டார், முட்டி போட முடியல.
முட்டி போட்டுட்டு முட்டி தேஞ்சு
முட்டி தேஞ்சி கையை தேய்ச்சி தேய்ச்சி ஏறி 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 இதெல்லாம் தோல் வழிண்டு இதெல்லாம் போயிடுச்சு.
கஷ்டமா
ஏன் போகணும்? மனசில் வைராக்கியம், என் பெருமானை சிவபெருமானை பார்க்கணுமுன்ற அந்த எண்ணம் அவருக்கு ஈடேறிச்சு. எப்பா உன்னால் முடியாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டேன், சரி போ, இந்த குளத்துல முழுவி எழுந்துக்கோ, உன்னை திருவையாறு குளத்துல உனக்கு கைலாய காட்சியை காட்டுறேன் அப்படின்னாரு.
நீ இந்த குளத்துல மானேஸ்வர பண்ணிக்க. அதை சொல்ல மாட்டாங்க. கைலாய காரியத்தை
கைலாயத்துலேருந்து நேரடியாக வந்து நேரடியாக போனவர் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் ஒருவர் தான்.
தான் யாரும் போனவங்க திரும்ப
மீதி யாரும் கைலாயத்துக்கு போனவங்க கிடையாது. நம்ம திருநாவுக்கரசரையே திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. காரைக்கால் அம்மையாரையும் திருப்பி அனுப்பிச்சிட்டார்.
திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருமே
வேலங்காட்டில் உனக்கு காட்டுறேன் போ அப்படின்னுட்டாரு. இவரை மானசோவரில் நீ குளிச்சு எழுந்துக்கோ அப்படின்னு சொல்லி குளிச்சு எழுந்த உடனே ஐயாரப்பன் கோயிலில் திருவையாறு குளத்துல அவருக்கு அப்படியே கைலாய காட்சியை காண்பிச்சாராம்.
ஐயாரா கைலாய காட்சி
அப்போ அவர் பாடின்னு வருவார். சேவல் கோழி எல்லாம் சிவபெருமானும் உமையாளுமாவே தெரியுதான்.
கோழி
அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடியவன் நம்மளுடைய சிவபெருமான். அவனை புகழ்ந்தா நம்மளுக்கு ஒரு குறையும் இல்லை. சுந்தரருடைய பாட்டை பாடி அனைவரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. அனைவருக்கும் அருளக்கூடியவன் அவன்தான். அதை மனசில் நினச்சி இது என்னத்துக்குன்னுட்டு தள்ளிட்டு போகாதீங்க. இதில் தான் இருக்குது பொக்கிஷம். எப்பயுமே கடுமையாக ஒன்று இருக்குதுன்னா அதை தான் நம்ம கடவுளை அது உள்ளே தான் பார்க்கணும். ஏ இது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிட்டு போயிட்டோம்னா நம்மளுடைய கஷ்டகாலம் அது. இதையெல்லாம் பாடி உங்களுடைய கண்ணுக்கு தெரிகிற மாதிரி கொண்டு வந்து யூடியூப்பில் போடுறேன். இதை கேட்டு அனைவரும் பயனடையணும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சிவபெருமானுடைய பேரருளை பெறணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நம
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
நம்பி ஆரூரன் திருவடிகளே போற்றி போற்றி.
அருளர் திருவடிகளே போற்றி போற்றி.